1 லட்சம் வாக்காளர்கள் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு 10,000 வாக்காளர்களாவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், அல்லது 1000 வாக்காளர்களாவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். யாருமே பொதுமக்கள்ல இருந்து வராம இவர் மட்டும் ஒரு கதையை அடிச்சு விடுறாரு. அது வந்து நிறைய பார்த்துட்டோம், தமிழக மக்கள் நிறைய பார்த்துட்டோம்.
1 லட்சம் ஓட்டை காணுங்கிறாரு. தோத்து போற படை திருப்பி போகும்போது இருக்கிற கூரை வீட்டுக்கெல்லாம் கொல்லி வச்சுட்டு போவோம், எரிய விட்டுட்டு ஓடும். அது மாதிரி தோத்து போறாரு, தோத்துட்டாரு. தோத்துக்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லணும். ஏன்னா இவர் பெரிய ஐபிஎஸ் வேற. அப்போ வந்து தோத்துட்டா மீசையில மண் ஓட்டலன்னு காட்டுறதுக்காக
இருந்ததை 50 ரூபா குறைச்சி 350 ரூபா ஆக்கியிருக்கணும். 350 ரூபா ஆக்கியிருக்கணும் எரிவாயு சிலிண்டரை. அதை செய்யலை, செய்ய முடியாட்டினாலும் பரவாயில்ல, 400 ரூபாயாவது மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்திருக்கணும். அதையும் செய்யலை. இன்னைக்கு 1100 ரூபா சிலிண்டர் விலை. இப்போ தேர்தலுக்காண்டி 100 ரூபாயை குறைக்கிறேன்னு சொன்னாக்கா மக்கள் நான் மடப்பயலாம்.
நான் என்ன சொல்றேன், இந்துக்களுக்கே ஒன்றும் செய்யலையே, இந்துக்களுக்கே ஒன்றும் செய்யலைங்க. ஜாதி மத வேறுபாடுகள் பார்த்து தானங்க பண்றாங்க எல்லாமே.
30 லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கு, நாங்கள் நிரப்புறேன்னு சொல்றான். இந்த இந்தியா கூட்டணி சொல்லியிருக்கா. அது இளைஞர்கள்ட்ட ஒரு எழுச்சி உருவாகி இருக்கு. அது வட மாநிலங்கள் தீயா பத்தி எரியுது.
உயிரே போனாலும் நிப்பாட்ட மாட்டேன்
இது இந்த கமா புல் ஸ்டாப்புக்கு அதுதான். நீட்டு என்ன, நீட்டு என்ன, இந்த பிடாரி கும்பலே வெளியேற்றும் போது நீட்டெல்லாம் எங்களுக்கு தூசி. டெல்லி சாலையை மறிச்சு உட்கார்ந்தாங்க. உட்காரும் போது இவர் சொன்னார், அழகா சொன்னாரு, அந்த 3 விவசாய சட்டங்கள் இருக்கு, அதுல கமா புல் ஸ்டாப்பை கூட இங்க ஜி மாத்த மாட்டாருன்னு சொன்னாரு. 3 கமா புல் ஸ்டாப் இல்லப்பு, 3 சட்டங்களை தூக்கி குப்பை தொட்டிக்கு வீசிடுச்சு வரலாறு.
மோட்டார் வாகன சட்டம் ஏன் பயப்படுறோம் அப்படின்னா, இந்த அரசை மாற்றணும், ஏன் மத்திய அரசை மாற்றணும்னா மோட்டார் வாகன சட்டம் ரொம்ப கொடூரமாக கொண்டு வந்திருக்காங்க. நான் போட்டது வந்து சு வெங்கடேசனுக்கு. இந்திய கூட்டணி சார்பில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏன்
ஏன் நினைக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வாழ்வாதாரம் பூரா தேஞ்சு போச்சு. வாழ்க வளமுடன் என் ஆட்டோவில் தான் எழுதியிருக்கேன். ஆனால் என் வாழ்க்கை வந்து ரொம்ப வளமாகவே இல்லை.
இல்லை, அந்த வீடியோவே மிரட்டுற மாதிரி தானே இருக்கு. பாஜக மொத்தமா வந்து அந்த அதிகாரியை வந்து வாக்குச்சாவடியில் இருக்கிற அந்த அதிகாரியை வந்து மிரட்டுறாங்க. அது நல்லாவே தெரியுது அந்த வீடியோ.
Madurai நிலவரம் எப்படி இருக்கு?
Madurai நிலவரம் நல்லா இருக்கு சார். Madurai நிலவரம் வந்து வெங்கடேசன் தான் சார் வருவார். குறைஞ்சது ஒரு 2 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துலையாவது செய்வார் சார்.
அவ்வளவு ஓட்டு ஜெயிப்பாரா?
ஆமாம் சார்.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா கோயம்புத்தூர் 1 லட்சம் ஓட்ட காணோம்னு சொல்றாரு Annamalai.
அவர் தோல்வி பயத்தில் சொல்லுவார் சார். அதுக்கு அடுத்தாப்புல காங்கிரஸ் ஆட்சி வந்தாக்கா ஏதாவது ஒரு மக்களுக்கு ஒரு நல்லதுகள் நடக்கும். இந்த ஜிஎஸ்டிங்கிற ஒரு மோசமான இது சீக்கிரம் போகும். எல்லாத்துக்கும் இறந்ததுக்கும் ஜிஎஸ்டி, போனால் எரிக்கிறதுக்கும் ஜிஎஸ்டி, எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி. ஒரு சைக்கிள் ஸ்டாண்டுக்கு போனால் அங்கேயும் ஜிஎஸ்டி.
பிள்ளைகளுக்கு.
நீட்டை விளக்கணும்ன்றீங்க, நீட்டை எடுக்கணும்ன்றீங்க.
ஆ ஆமாம், நீட்டு எடுக்கணும். அது அவர் உயிர் இருந்தால் என்ன, இல்லாட்டினா என்ன, அது ஒரு ஜடமாக தானே தெரியுது. அது நீட்டு விலக்கு கண்டிப்பாக வேணும் சார்.
சரி, அப்ப மாற்றம் உறுதியா வருமா?
வரணும்.
நேற்று ஓட்டு தேர்தல் முடிஞ்சிருக்கு.
ம்.
நீ எப்படி ஃபீல் பண்றீங்க? நீ எப்படி ஃபீல் பண்றீங்க? இன்னொன்னு என்ன, கோயம்புத்தூர்ல வந்து 1 லட்சம் ஓட்டு வந்து காணல அப்படின்னு சொல்லி Annamalai சொல்றாரு, எப்படி பாக்குறீங்க?
சரி. Annamalai தான் ஓட்டு எடுத்துட்டு போயிருப்பாரு.
என்ன சார் சொல்றீங்க?
<laughs> வேற யார் சார் அங்கே திருடுறதுக்கு ஆள் இருக்கு? அவன் ஒருத்தன் தானே அங்கே திருடுறேன், அவன் தான் எடுத்துட்டு போயிருப்பேன். மக்கள் பூரா இந்தியா கூட்டணிக்கு தான் ஆதரவு இருக்கு அதிகமாக.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம். எல்லாம் இங்கே Madurai ஃபுல்லாக எங்கே போனாலும் மக்கள் பூரா அருவாள் சுத்தி நட்சத்திரத்தை தான் போட்டோம் அப்படின்னாங்க.
சரி, எதுக்காக எதுக்காக நான்
எதுக்கு அப்படின்னா Modi வரக்கூடாதுங்கிறக்காக.
ஏன் Modi வரக்கூடாது?
இப்போ இருந்து என்ன பண்ணாரு 10 வருஷமா? ஒன்றும் செய்யலைல்ல. ஏன்னா பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாத்தையும் சுருட்டிட்டு போயிட்டாரு. விமானம் இல்லாததுக்கு ஒரு அமைச்சர் வர போட்டிருக்காங்க. இந்தியாவில் விமானம் இருக்கா இப்போ இந்த கவர்மெண்ட்டுக்கு? ஒன்றும் கிடையாது இல்லை. 36 விமானத்தை விற்றுட்டாங்க. ஆனால் அது அமைச்சர் மட்டும் இருக்கார், அவரை சம்பளம் கொடுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் எதுக்கு இவர் எதுக்கு இருந்து என்ன பண்ண போறாரு இவர்?
இல்லை, என்ன நீங்க நேரடியாக பாதிக்கப்படுறீங்க?
நேரடியாக பாதிக்கப்படாது. தொழில்துறையெல்லாம் குறைஞ்சிருச்சுல்ல சார். இப்போ பின்னலாடை இது ஆடை தைக்க வர்றதெல்லாம் ஆமாம் டெய்லரு.
ஆமா, நீங்க ஒரு டெய்லர் வேற.
அதனால் இப்போ ஜென்ஸு வேலையே இல்லை அதிகமாக. லேடிஸ் ஒர்க்கு தான் ஏதாவது 1 2 ஓடிட்டு இருக்கு. ஒரு காரணம் தான் பெட்ரோல் விலை வேற ஏறிடுச்சுல்ல. இப்போ அதனால எத்தனை தொழில்கள் பெட்ரோல்னால எத்தனை உபகரணம் உற்பத்தி ஆகுது வைக்கிது அதெல்லாம் இருக்குல்ல. அப்படிங்கிறப்ப விலைவாசியெல்லாம் கூடும். மக்களுக்கு வாங்கும் திறன் அதிகமாக இருக்கணும்ல, அது இல்லை. அவங்கவுங்க அதை வேலை பார்க்குறாங்க, சாப்பாடுக்கு சரியாக போயிடுது, வேற எதுவும் பொருள்கள் வாங்க முடியல, ஒன்றும் செய்ய முடியல. அன்னனே காலத்தை கடத்திக்கிட்டே தான் இருக்காங்க.
Annamalai பண்றது என்ன சொன்னாக்க, நீட்டை வந்து நாங்க உயிரே போனாலும் கொண்டு வர மாட்டோம், எங்க உயிரே போனாலும் அதை பத்தி கொண்டு வர மாட்டோம் சொன்னாலே எப்படி பாக்குறீங்க?
அவர் உயிர் இருந்தா என்ன, உயிர் இல்லாட்டினா நமக்கு என்ன சார்? அது நமக்கு தேவை நீட்டு தானே பிள்ளைகளுக்கு.
நீட்டை விளக்கணும்ன்றீங்க, நீட்டை எடுக்கணும்ன்றீங்க.
ஆ ஆமாம், நீட்டு எடுக்கணும். அது அவர் உயிர் இருந்தா என்ன, இல்லாட்டினா என்ன, அது ஒரு ஜடமாக தானே தெரியுது. அது நீட்டு விலை கண்டிப்பாக வேணும் சார்.
சரி, அப்ப மாற்றம் உறுதியா வருமா?
வரணும்.
சொல்லுங்க சார்.
ஓட்டு போட்டிருப்பீங்க, ஏன்னா மாற்றம் வர வாய்ப்பு இருக்கா எப்படி?
கண்டிப்பா 100க்கு 100% மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சார். இங்க என்ன சார்
இல்ல, எந்த மாதிரியான மாற்றம்? ஏன் இல்ல, எந்த மாதிரியான மாற்றம், ஏன் மாற்றம் வேணுங்கிறீங்க?
மாற்றம்? இவங்க பாரதிய ஜனதா ஆட்சி 10 வருஷம் ஆண்டுட்டாங்கல்ல, அதுக்கு அடுத்தாப்புல காங்கிரஸ் ஆட்சி வந்தாக்கா ஏதாவது ஒரு மக்களுக்கு ஒரு நல்லதுகள் நடக்கும். இந்த ஜிஎஸ்டிங்கிற ஒரு மோசமான இது சீக்கிரம் போகும். எல்லாத்துக்கும் இறந்ததுக்கும் ஜிஎஸ்டி, போனால் எரிக்கிறதுக்கும் ஜிஎஸ்டி, எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி. ஒரு சைக்கிள் ஸ்டாண்டுக்கு போனால் அங்கேயும் ஜிஎஸ்டி, எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு வருது. அது ஆட்சி மாறிச்சுன்னா அந்த ஜிஎஸ்டி குறையும். அதே மாதிரி இந்த டோல்கேட் கட்டணம் இருக்குல்ல, அந்த கட்டணங்கள் வந்து 6 மாதத்துக்கு ஒருக்க கட்டணம் கூடிக்கிட்டே போகுது.
ஆமா,
அதனால விலைவாசிகள் ஏறுறதுக்கு பயங்கரமாக ஏறுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால ஆட்சி கண்டிப்பாக மாறணும் சார். கண்டிப்பாக
பெட்ரோல்லாம் 100, பெட்ரோல்லாம் இது சிலிண்டர்லாம் 100 ரூபா குறைச்சிருக்காரு.
100 ரூபாய் குறைச்சி என்ன செய்ய? 1000 ரூபாய்க்கு 100 ரூபாய் குறைச்சி என்னத்தை செய்யறது? 420 ரூபா இருந்தது, இப்போ 1000 ரூபா இல்லை, இப்போ மட்டமாக இப்போ 1000 ரூபா ஆக்கியிருக்காங்க. அவங்க கொண்டு வரவங்களுக்கெல்லாம் சேர்த்து 1000 ரூபா வருது.
Madurai நிலவரம் எப்படி இருக்கு?
Madurai நிலவரம் நல்லா இருக்கு சார். Madurai நிலவரம் வந்து வெங்கடேசன் தான் சார் வருவார். குறைஞ்சது ஒரு 2 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துலயாவது செய்வார் சார்.
அவ்வளவு ஓட்டு சீப்பாரா?
ஆமாம் சார்.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா கோயம்புத்தூர் 1 லட்சம் ஓட்டை காணோம்னு சொல்றாரு Annamalai.
அவர் தோல்வி பயத்தில் சொல்லுவார் சார்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், அவர் தோல்வி அவர் தோக்குறதுனால சொல்லுவார். 1 லட்சம் ஓட்டை காணாம பாரு, பாரதிய ஜனதா எங்கெங்க நிற்கிறாங்களோ அவங்க எல்லாம் வந்து இது சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க. மக்கள் அவங்க நல்லது செஞ்சிருந்தா அவங்களே சொல்லுவாங்க, இது பண்ணுவாங்க.
தேர்தல் ஆணையத்திலேயே புகார் சொல்லியிருக்காரு, மறுவாக்கு எடுப்புன்னு சொல்றாரு.
மறுவாக்கெல்லாம் வைக்க மாட்டாங்க சார், அது தேவையில்லை. அது பழைய வெடிங்க, மக்கள் காசு தானே.
ஓட்டு 2004 ஓட்டு முடிஞ்சிருக்குது. எப்படி மாற்றம் பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க? நேற்று ஓட்டு 72% பதிவா இருக்கு.
கண்டிப்பா மாற்றம் வரணும். இந்தியா முழுக்க மக்கள் எதிர்பார்க்கறது அதுதான். bjp யோட ஆட்கள் வேணா இந்தியா முழுக்க உளறிட்டு இருக்கலாம். ஆனா மக்கள் எதிர்பார்க்கறது உண்மையா தேசத்தை வந்து நேசிக்கிற யாருமே வந்து bjp வரணும் அப்படின்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பா ஒரு மாற்றம் வரணும். வந்தாதான் இந்தியாவை காப்பாற்ற முடியும்.
1 லட்சம் ஓட்டை காணாமன்றாரு.
இல்ல, அது அவர் உளர்றாரு, தோல்வி பயம்தான் அவருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஏன்னா ஓட்டு முன்னாடி வந்து எல்லா வாக்காளர்கள் அட்டவணை எல்லாமே வந்திருக்கும், வெளியில வந்திருக்கும். 1 லட்சம் வாக்காளர்கள் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு 10,000 வாக்காளர்களாவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், அல்லது 1000 வாக்காளர்களாவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். யாருமே பொதுமக்கள்ல இருந்து வராம இவர் மட்டும் ஒரு கதையை அடிச்சு விடுறாரு. அது வந்து நிறைய பார்த்துட்டோம், தமிழக மக்கள் நிறைய பார்த்துட்டோம். திரும்ப திரும்ப சட்டம் ஒழுங்கு நல்லா தான் போயிட்டு இருக்கோம், சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுச்சும்பாரு. கடந்த காலத்துல இருக்கிற போயிருக்கு.
அமைச்சர் எல்முருகனே உள்ள வந்து கேட்கிறாரு இல்லையா? அந்த வாக்குச்சாவடியில போய் கேட்கிறாரு, என்ன நடந்துச்சு, நீங்க ஓட்டு போடலாம்னு கேட்கிறாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அந்த வீடியோவே மிரட்டுற மாதிரி தானே இருக்கு. பாஜக ஆட்கள் மொத்தமா வந்து அந்த அதிகாரியை வந்து வாக்குச்சாவடியில இருக்கிற அந்த அதிகாரியை வந்து மிரட்டுறாங்க. அது நல்லாவே தெரியுது அந்த வீடியோல. இவங்க திட்டமிட்டே வந்து வட மாநிலங்கள்ல நடக்கிற மாதிரியான மோசடிகளை தான் இங்கே எதிர்பார்க்கறாங்க. அதெல்லாம் இங்க நடக்காது. தமிழ்நாடு என்னைக்குமே வந்து வாக்காளர்கள் என்னைக்குமே தெளிவா இருப்பாங்க. நீங்க யாரையும் அப்படியெல்லாம் பொய் சொல்லிலாம் ஏமாத்திர முடியாது. அதுவும் 1 லட்சம் அப்படின்னு சொல்றதெல்லாம் இவர் பொய் அடுக்கா அடுக்கா பொய் பேசுறதுல இது ரொம்ப முக்கியமான ஒரு பொய்யா இருக்கு.
1 லட்சம் பொய் சொல்ல
அவருக்கு தோல்வி பயம், அவர் கட்சிக்கு அவர் பாவம் பதில் சொல்லணும்ல, அந்த பயத்துல வந்து உளறிட்டு இருக்கிறாருன்னு தான் சொல்லணும்.
மறுவாக்கு பதிவு பண்ணணும்னு சொல்றாரு. இப்ப
அது கண்டிப்பா அது நடந்தாதானே மறுவாக்குப்பதிவு.
தேர்தல் ஆணையத்தையும் குறை சொல்றாருங்க.
இல்ல, இவங்க தானே தேர்தல் ஆணையத்தை இயக்குறாங்க. அதை எப்படி வந்து அதுல போய் அவங்க வந்து ஊழல் பண்ணுவாங்க அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ரொம்ப சுமூகமா தான் தமிழ்நாட்டோட அந்த வாக்குப்பதிவு நடந்திருக்கிறதா நாங்க பாக்குறோம். எங்களுக்கு அப்படிதான் தெரியுது. இப்ப எங்க ஊர்லயும் Madurai யிலயும் ரொம்ப அழகா வாக்குப்பதிவு நடந்திருக்கு. மற்றதுல எல்லா மாவட்டத்திலையும் நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் அமைதியா தான் நடந்திருக்கு. இவர் சொல்ற மாதிரியான எந்த அது 1 லட்சம்ங்கிறதெல்லாம் சுத்தமான பொய், யாருமே நம்ப மாட்டாங்க.
உயிரே ஒரு நாள் நீட்டை வந்து எடுக்க மாட்டோம், நீட்டுக்கு ஆறு வார்த்தை இருக்க பண்றாங்க இல்லையா? நீங்க
ஆமா, அவங்களுக்கு கவலை இல்லைல்ல. ஏன்னா எங்க வீட்டு குழந்தைங்க தானே சாகுறாங்க, அவங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இருக்காதுல்ல. மாணவர்களை பத்தியோ மக்களை பத்தியே கவலைப்படாதவங்க மாணவர்களோட கல்வி பத்தி எல்லாம் கவலைப்படுறதா இல்லையே. அவங்க வந்து இன்னும் கல்வி அறிவே வாங்காத வடநாட்டு மக்கள் மாதிரியே அங்க உள்ள பெண்கள் மாதிரியே நிலையை வச்சிருக்கணும்னு தமிழ்நாட்டிலையும் விரும்புறாங்க. அது கண்டிப்பா நடக்காது.
நேற்று 2024க்கான வாக்குப்பதிவு முடிஞ்சிருக்குது.
ஆமாம்,
தமிழ்நாட்டுல மாற்ற வாய்ப்பு இருக்கா? நீங்க யாருக்கு ஓட்டு போனீங்க, என்ன சொன்னாங்க?
தமிழ்நாட்டில் மாற்றம் வரணுன்றதுக்காக ஓட்டு போடுறான். நான் போட்டது வந்து சு வெங்கடேசனுக்கு. இந்திய கூட்டணி சார்பில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏன்
ஏன் நினைக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வாழ்வாதாரம் பூரா தேஞ்சு போச்சு. வாழ்க வளமுடன் என் ஆட்டோவில் தான் எழுதியிருக்கேன். ஆனால் என் வாழ்க்கை வந்து ரொம்ப வளமாகவே இல்லை.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், உண்மை அதான். 5க்கும் 10க்கும் ரொம்ப தள்ளாடுறோம். நிலைமை வந்து ரொம்ப மோசமாக போய்கிட்டே இருக்கு. ஆட்டோ தொழிலாளியாக நான் இருந்து சொல்கிறேன். என் வீட்டில் 2 பையன் படிச்சிருக்கேன், 2 டிகிரி முடிச்சிருக்காங்க. அந்த 2 டிகிரி முடிச்சதுக்கு உண்டான அவனுக்கு சம்பளம் கிடைக்கல. கார்பரேட் நிறுவனங்களுக்கு வேலைக்கு போயிருக்காங்க. வேலை இருந்தனா வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வேலை வாங்குறாங்களே தவிர அவங்களுக்கு உண்டான அந்த சேலரி, குறைந்தபட்ச ஊதியம் அது கூட இல்லை. சிஐடி சார்பில் இந்தியா முழுவதும் குறைந்தபட்ச கூலி வந்து இன்னைக்கு 26,000 ரூபாய்ன்னு சொல்லி நிர்ணயிச்சிருக்காங்க உச்ச நீதிமன்றத்தில். இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சர் அது ரொம்ப கூட குறைச்சிருக்கணும் அப்படின்னு அவங்க குறைக்கிறாங்க. இது ஒரு காரணம். வருமானமே இல்லை, எந்த மக்கள்கிட்ட இல்லை. அப்ப நாங்க கிடைக்கிற சவாரி எதை ஏற்ற வேண்டிய சூழல் இருக்கு. இன்னைக்கு நிலைமை வந்து வேலை வாய்ப்பு கிடையாது ஒண்ணு. சரி, ஆஸ்பத்திரிக்கு போனா அப்படின்னா ஆஸ்பத்திரி கூட இந்த எய்ம்ஸ் இன்னும் கட்டி முடிக்கல. இவங்க அங்கிட்டு இங்கிட்டு பொய்யான ஒரு வாக்குறுதியை தான் கொடுத்துட்டு இருக்காங்களே தவிர உண்மையான மக்களுடைய நலவாழ்வு மேல அக்கறை கிடையாது. மோட்டார் வாகன சட்டம் ஏன் பயப்படுறோம் அப்படின்னா, இந்த அரசை மாத்தணும். ஏன் மத்திய அரசை மாத்தணும்னா மோட்டார் வாகன சட்டம் ரொம்ப கொடூரமா கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா ஆக்சிடென்ட் ஏற்கனவே வந்து அந்த சட்டத்துல தண்டனை இருக்கு, என்ன ஏதுன்னு விசாரிச்சு போடுவாங்க. ஆனா இப்ப இவங்க கொண்டு வந்திருக்க சட்ட திருத்தத்துல ஆக்சிடென்ட் ஆகி அந்த ஒரு தொழிலாளி அந்த நபர் இறந்துட்டாருன்னா இவருக்கு வந்து 7 லட்சம் ரூபாய் ஃபைனும் 10 வருஷம் சிறை தண்டனைன்னு போட்டிருக்காங்க.
இதுதான் மாற்றம் வேணுங்களா நீங்க?
இதனால மாற்றம் வரணும். இது மாதிரி பல திட்டங்கள் இருக்கு.
Annamalai 1 லட்சம் ஓட்டு காணுங்கிறாரு.
ஆமா, இவரு இவங்ககிட்ட தான் அதிகாரமே இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இவங்ககிட்ட தான் அதிகாரமே இருக்கு. ஏன்னா இந்த தேர்தல் கமிஷன் அவங்க கையில, எல்லாமே இவங்க கையில. எப்படி காணா போக? இவங்க நினைச்சிருந்தா 1 லட்சம் ஓட்டு அவருக்கு தோல்வி பயம் வந்துருச்சு. அதனால 1 லட்சம் ஓட்டு காணான்னு போய் சொல்றாங்க. இவங்க சொன்னது பூரா இது வரைக்கும் நடந்திருக்கா?
2024 தேர்தல் முடிஞ்சிருக்கு. உங்க முடிவு என்ன இருக்கு? தேர்தல் சூழ்நிலை எப்படி ஃபீல் பண்றீங்க?
அதாவது இந்த தேர்தல் வந்து ஒரு ஆட்சி மாற்றம் உருவாகுன்றது தான் நம்முடைய கருத்து. ஏன்னா 10 வருடங்களுக்கு முன்னாடி இவர் என்னென்ன கோரிக்கைகளை சொல்லி நல்லது செய்வோம்னு சொல்லி வந்தார், எதுவுமே செய்யலை. கேஸ் சிலிண்டர் இவர் வரும்போது 430 ரூபாய்க்கு வரையும் இருந்தது. இன்றைக்கி அதுவே 1200 ரூபா வரையும் கொண்டு போய் தேர்தலுக்காக ஒரு 200 ரூபாய் குறைச்சிருக்காரு. ஆனால் இதுவே மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டார் வந்தாருன்னு சொல்கிறேன், இதே 2000 ரூபாய் ஆக்கிடுவார். அதுதான் மக்கள் மனநிலை இன்னைக்கு.
அவ்வளவு பயப்படுறீங்களா நீங்க?
யாரு?
அவ்வளவு பயப்படுறீங்களான்றேன்.
ஆமாம், உண்மையாக தானே.
ஸ்ட்ராங்கான பிரதமர்.
வேணுங்கிறாங்களே.
ஸ்ட்ராங்கான பிரதமர்னு அவருக்கு வேணா சொல்லிக்கலாம். ஸ்ட்ராங்கான பிரதமர்னு எப்படி சொல்ல முடியும்? இந்த சைனா பார்டர்லாம் கிட்டத்தட்ட அந்த அருணாச்சல பிரதேச பூரா மாற்றி கொண்டு வந்ததாக சொல்கிறாங்க. அது வந்து ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. இது போல் இலங்கை பிரச்சனை, டெய்லி மீனவர்கள் போகிறவங்க வந்து உயிருக்கு பயந்து வராங்க. எப்போ என்ன ஆகுதுன்னே தெரியல. அதனால அந்த ஆட்சி கண்டிப்பாக மாறணும். மாறினா தான் மக்களுக்கு விலைவாசியும் குறையும் பண்ண முடியும். ஏன்னா வரக்கூடிய ஆட்சி வந்து இப்போ சொல்கிறாங்க, சிலிண்டர் 500 ரூபா கொடுக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. பழைய பென்ஷன் திட்டம் வந்து ஓய்வூதியர்கள் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மற்ற இந்த டோல்கேட்டு தமிழ்நாட்டில் பூரா ரத்து பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. அதையெல்லாம் விலைவாசி குறையிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. மக்கள் அதை நம்பி மக்களும் நிறைய ஓட்டு போடுறாங்க. மாற்றம் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து 40 தொகுதியுமே ஆளும் திமுக தான் ஜெயிக்கிறாரு.
Madurai எப்படி இருக்கு? Madurai எப்படி ஃபீல் பண்றீங்க?
Madurai வந்து வெங்கடேசன் தான். அவர் ஏற்கனவே ஒரு உறுதிமொழி கொடுத்தா கிட்டத்தட்ட ஒரு 60% ஓட்டில் ஜெயிப்போம் நம்ம. அது நேற்று தேர்தலில் உறுதியாகுது, கண்டிப்பாக ஜெயிப்பார்.
2024 தேர்தல் முடிஞ்சிருக்கு. மாற்றம் வருமா அல்லது மூன்றாவது மோடியே வர நீங்க விரும்புறீங்களா?
மாற்றம் கண்டிப்பா வருது. அது எந்த அர்த்தத்துல சொல்றோம்னு சொன்னா, அடிவயிறு பசிக்கும் போது அண்ணனாவது தம்பியாவதுன்னு கிராமத்துல சொல்லுவாங்க. அப்ப இந்த தென் மாநிலங்கள் தான் bjp க்கு எதிர்ப்பாகவும், வட மாநிலங்கள் ஏதோ அவங்களுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி ஒரு நம்ம மீடியா சித்திரம் காட்டிக்கிட்டு இருந்துச்சு. மீடியாவே இந்த ஒரு வாரமாக தன்னுடைய நிலையை கொஞ்சம் லேசா மாற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வடக்க வந்து பத்தி எரியுது. மணிப்பூர்லாம் கேண்டிடேட்டே தேர்தலே நான் நிக்கலைங்கிற சொல்ற மாதிரி நிலமைங்கிறது மாதிரி ஆகி போயிடுச்சு. அப்போ வட மாநிலங்கள்லையும் வந்து மக்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க. அந்த 100 சீட்டு கிடைக்குமாங்கிற சிந்தனை தான் இப்போ இவங்களுக்கு இருக்குது. அப்போ எதிர்கட்சியா இருக்கிற தகுதி கூட இழக்கிற ஒரு சூழ்நிலைக்கு வட மாநில மக்களும் சேர்ந்து இந்தியா கூட்டணி பக்கம் உறுதியா நிற்கிறாங்க.
இந்திய கூட்டணி ஆடுறீங்க, மூன்றாவது முறை Modi வந்தா நல்லது, அவர் ஒரு ஸ்ட்ராங்கான மனிதர், வலிமையான பிரதமருங்கிறாங்கல்ல.
ஏற்கனவே எங்களை கழுத்து வரைக்கும் வித்தாச்சு. இந்தியாவில் இருக்கிற பொதுத்துறை பூரா போயாச்சு. இன்னும் முழு இந்தியா வித்துட்டு போயிடுவார். அதுக்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். 20 கோடி இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகிறது? எங்க மாதிரி பெரியவங்களுக்கோட சிந்தனையை வந்து வளமான பாதுகாப்பான இந்தியாவை அவங்க கையில தந்துட்டு தான் எங்களுடைய கடமையை நிறைவேற்றணும்னு நாங்கள் நினைக்கிறோம். 1 லட்சம் ஓட்டை காணுங்கிறாரு.
காணும்டா சார் அவரு.
தோத்து போற படை திருப்பி போகும்போது இருக்கிற கூரை வீட்டுக்கெல்லாம் கொல்லி வச்சுட்டு போவோம், எரிய விட்டுட்டு ஓடும். அது மாதிரி தோத்து போறாரு, தோத்துட்டாரு. தோத்துக்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லணும். ஏன்னா இவர் பெரிய ஐபிஎஸ் வேற. அப்போ வந்து தோத்துட்டா மீசையில மண் ஓட்டல்னு காட்டுறதுக்காக என்ன பண்றாரு, அந்த ஓட்டு லட்சம் ஓட்டு இந்த ஓட்டு அவரு சாதாரண அடிச்சு விடுற எல்லா நேரங்களையும் இப்படிப்பட்ட கதையை விடுவாரு. விவசாயிகள் போராடுறாங்க. லட்சக்கணக்கான விவசாயிகள் வந்து சாலையில டெல்லி சாலையை மறிச்சு உட்கார்ந்தாங்க. உட்காரும் போது இவர் சொன்னார், அழகா சொன்னாரு, அந்த 3 விவசாய சட்டங்கள் இருக்கு, அதுல கமா புல் ஸ்டாப்பை கூட இங்க ஜி மாத்த மாட்டாருன்னு சொன்னாரு. 3 கமா புல் ஸ்டாப் இல்லப்பு 3 சட்டங்களை தூக்கி குப்பை தொட்டிக்கு வீசிடுச்சு வரலாறு. அந்த அந்த விவசாயிகள் அந்த குப்பை தொட்டிக்கு வீசிட்டு தான் திரும்பி தான் வீட்டுக்கு திரும்பினாங்க.
அதே தான் இப்ப சொல்றாருல, நீட்டை உயிரே போனாலும் நிப்பாட்ட மாட்டோம்னு சொல்றாருல.
இது இந்த கமா ஃபுல் ஸ்டாப்புக்கு அதுதான். நீட்டு என்ன, நீட்டு என்ன, இந்த பிடாரி கும்பலே வெளியேற்றும் போது நீட்டெல்லாம் எங்களுக்கு தூசி. இந்த பிடாரி கும்பலே இப்போ முழுவதும் வெளியேறுது. அப்ப இந்த இந்தியா கூட்டணி காங்கிரஸ் வரலாற்றிலே இல்லாத ஒரு தேர்தல் அறிக்கை இந்த முறை கொடுத்துருக்குது. வரலாற்றிலே இப்படி கிடையாது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இடதுசாரிகளோட சோசியலிச சிந்தனைகள் அது கூட திணிச்சிருக்காங்கிறாங்க. திணிச்சா அதான்டா இந்தியா. இவர் போத்தூர் முறை விற்கிறாரு. ரெண்டு காரணம், போத்துறை வித்தா அவரோட நண்பர்கள் அதான் அம்பானி கொடுக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது ரிசர்வேஷனை காலி பண்ணணும். ஓபிசி எஸ்சி எஸ்டி இவங்களுடைய ரிசர்வேஷனை காலி பண்ணணும். ரெண்டுக்காக தான் போத்துறை விற்கிறது. இப்போ நான் 30 லட்சம் காலி பணியிடங்கள் இருக்க நாங்கள் நிரப்புறேன்னு சொல்றேன். இந்த இந்தியா கூட்டணி சொல்லியிருக்கா. அது இளைஞர்கள்ட்ட ஒரு எழுச்சி உருவாகி இருக்கு. அது வட மாநிலங்கள் தீயா பத்தி எரியுது. வெற்றியே தருவோம், வென்று தருவோம். இவங்களுடைய எந்த கோஷமும் இதுல நிக்க போறது இல்லை, ஜெயிச்சு காட்டுவோம்.
மறுவாக்குப்பதிவு நடத்தி ஆகணும்னு எல்முருகன் அமைச்சர் சொல்றாரு.
இதே எல்முரு கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, என்னங்க பெட்ரோல் விலை, டீசல் விலை, சிலிண்டர் விலை அப்படி இறங்கி ஏறி போச்சு அப்படின்னா அது ஜெய் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு பதில் சொல்லிட்டு போறாரு. அவங்க கேட்ட கேள்விக்கு தான் விடையா? அந்த முருகனை பார்த்து எங்க ஆடே பரவாயில்ல போல தோணும். முருகன் பேசையில கேட்கும்போது ஆடு பரவாயில்லன்னு தோணும்.
2024 தேர்தல் முடிஞ்சிருக்கு, மாற்றம் வருமா இல்ல Modi வருவாரா? நீ எப்படி ஃபீல் பண்றீங்க முதல்ல?
கண்டிப்பான ஒரு மாற்றம் வந்து கண்டிப்பான முறையில் தேவை.
அப்படி
கண்டிப்பான முறையில் மாற்றம் என்ன தேவைன்னு கேட்டீங்கன்னாக்கா, நாட்டில் வந்துக்கிட்டு ஜனநாயகத்தை வந்துக்கிட்டு காப்பாற்றணும். அதுபோக வந்துக்கிட்டு அவரை வந்து நம்ம நம்பி நம்ம ஏன் இத்தனை 10 வருஷம் 10 ஆண்டு காலமாக நம்ம அவருக்கு ஓட்டு போட்டோம்னா, உலகத்தில் உள்ள கருப்பு பணத்தை புள்ள மீட்டெடுத்து, இளைஞர் ஏழை எளியோர்களுக்கு வந்துக்கிட்டு எல்லாமே பண்ணணுன்றக்காண்டிதான் அவர் ஒரு ஒரு முற்போக்கான ஒரு வித்தியாசமான பிரதமர், பாரத பிரதமர். அவரை உட்கார வச்சா இந்தியா வந்துக்கிட்டு 2020லயே வல்லரசு ஆகும் அப்படின்ற ஒரு கணிப்பிலேயே ஓட்டு போட்டோமே தவிர மக்களை வந்துக்கிட்டு வாட்டி வதைத்து விட்டார்கள். அவ்வளவுதே வித்தியாசம்.
அவ்வளவு வேதனையா?
அவ்வளவு வேதனைன்னு இல்லை. என்ன கேட்டாலும் நியாயம் தர்மம் வேணுங்க. மனிதனை வந்து மனுஷனை மனிதனா மதிக்கணும். யார் அதாவது நல்லதுக்கு போராடுறாங்களோ கெட்டதுக்கு போராடுறாங்களோ அவங்கள வந்துட்டு நம்ம அவங்களுடைய நிபந்தனைகளை கேட்கறதுனால தப்பு கிடையாதுல்ல. மனிதனை மனிதனை மதிக்கணுமா இல்லையா?
கட்சி உங்களை போல இந்துக்களுக்கான ஆளு அவரே சொன்னாரு.
நான் என்ன சொல்றேன், இந்துக்களுக்கே ஒண்ணும் செய்யலையே, இந்துக்களுக்கே ஒண்ணும் செய்யலைங்க. ஜாதி மத வேறுபாடுகள் பார்த்து தானங்க பண்றாங்க எல்லாமே. பல்லாக்களை வந்துகிட்டு சாதாரண ஏழை எளியோர் உட்கார முடியுமா? உட்காரவே முடியாது. பல்லாக்க உருட்டிட்டு தான் போக முடியுமே தவிர பல்லாக்களை உட்கார முடியாதுல்ல. அதனால வந்துகிட்டு கண்டிப்பான முறையில மாற்றம் தேவை. அடுத்து வர்ற அப்படி மாற்றம் வந்தாலும் அவங்களும் வந்துகிட்டு உலகத்துல உள்ள கருப்பு பணத்தை புள்ள மீட்டெடுத்து நியாயம் தர்மத்தோட எதிர்பார்க்கணும்.
ஒரு ஆட்டோ டிரைவர் நீங்க, உங்களுக்கு நடைமுறையில என்ன சிக்கல் தெரியும்? மாற்றம் வரணுமா அல்லது Modi யே போதுமானதா? எப்படி பாக்குறீங்க?
போதும் போதுன்ற அளவுக்கு ஆண்டுட்டாரு. 10 வருஷம் கொடுத்துட்டோம். போதும் போதுன்ற அளவுக்கு அவர் ஆண்டுட்டாரு. நம்மளுக்கு தேவை ஜனநாயக ஆட்சி, நம்மளுக்கு தேவை ஜனநாயக ஆட்சி, நம்மளுக்கு தேவை சர்வாதிகார ஆட்சி கிடையாது, நம்மளுக்கு தேவை மன்னர் ஆட்சி கிடையாது, நம்மளுக்கு தேவை ஜனநாயக ஆட்சி. இந்த 10 வருஷத்துல பல்வேறு வகையில இந்த bjpயினுடைய ஆட்சியில பலதரப்பட்ட மக்களும், அடித்தட்டு மக்களும், நடுத்தட்டு மக்களும், ஏன் உயர்தட்டு மக்கள் கூட பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு மோசமான ஆட்சி. இந்த ஆட்சியை தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த ஆட்சி இந்தியா கூட்டணி ஆட்சி வரணும். ராகுல் காந்தி தலைமையில ஒரு ஆட்சி வரணும். மனிதநேயம்னா என்னன்றது ராகுல் காந்திக்கு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. Modiக்கு சுத்தமா தெரியல. மனிதநேயம்னா என்னன்னு தெரியல, மனிதாபிமானம்னா என்னன்னு தெரியல. அவரை குருட்டா போக்கில் மக்கள் நம்பி வாக்களிச்சு, அவங்க கொடுத்த அந்த ஊடகங்கள் கொடுத்த பில்டப்ல நம்பி வாக்களிச்சு தூக்கி உட்கார வச்சுட்டான். அதனுடைய விளைவு, தகுதியற்ற ஒருவரை தகுதியான இடத்துல உட்கார வச்சா அவர் தன்னுடைய தகுதியை பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக எந்த நிலைக்கும் போவாரு அப்படின்ற நிலைமையில தான் இன்னைக்கு அவர் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறார். ஆகையினால பொதுவா அவர் வந்தவுடனே, அவர் வரும்போது 400 ரூபா இருந்துச்சு, அதாவது எரிவாயு சிலிண்டருடைய விலை. அவர் வரும்போது நிறையா ஆயிடுச்சு, விலை கூடிருச்சு, விலைவாசி கூடிருச்சுன்னு சொல்லி தான் வந்தார். அப்போ என்ன செஞ்சிருக்கணும்? ஒன்று 400 ரூபாயா இருந்ததா 50 ரூபா குறைச்சி 350 ரூபா ஆக்கியிருக்கணும். 350 ரூபா ஆக்கியிருக்கணும் எரிவாயு சிலிண்டரை. அதை செய்யலை, செய்ய முடியாட்டினாலும் பரவாயில்ல, 400 ரூபாயாவது மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்திருக்கணும். அதையும் செய்யலை. இன்னைக்கு 1100 ரூபா சிலிண்டர் விலை. இப்போ தேர்தலுக்காண்டி 100 ரூபாயை குறைக்கிறேன்னு சொன்னாக்கா மக்கள் என்ன மடப்பயலா? மக்கள் என்ன மடப்பயலா 100 ரூபாய்க்காண்டி ஓட்டு போடுறதுக்கு? அது மட்டும் இல்லை, பெட்ரோல் என்னைக்கு ரேட்டு கூடிருச்சோ அத்தியாவசிய பொருட்கள் அனைத்துமே விலைவாசி கூடிரும்.
அது நேரடியாக ஒரு பாதிக்குதா?
நேரடியாக பாதிக்குது, கடுமையாக பாதிக்குது. ரா மெட்டீரியல், ஆட்டோவுக்கு தேவையான மற்றும் உதிரி பாகங்கள் பூராமே கடுமையாக விலைவாசி உயர்ந்திருக்கு. அது போக ஜிஎஸ்டி மக்களை ரொம்ப கடுமையாக பாதிச்சிருக்கு. இந்த 10 வருஷ ஆட்சியில் மதவாதத்தினுடைய கோரமுகம் நிறையா வெளிப்பட்டிருக்கு. சமீபத்திய மணிப்பூர் நிகழ்வு, அதுக்கு முன்னாடி ஏற்கனவே Modi முதலமைச்சராக இருந்தப்போ வந்து குஜராத்தினுடைய நிகழ்வு, இதெல்லாம் வந்து மக்கள் மறக்கலை. ஆகையினால ஒரு மிகப்பெரிய மாற்றம் இந்த தடவை வரணும். வந்தா தான் இந்தியா தப்பிக்கும். இந்தியா கூட்டணி வந்தா தான் இந்தியா தப்பிக்கும். இல்லைன்னாக்கா இந்தியாவை காப்பாற்ற யாருனாலே முடியாது.